இன்னைக்கு ராத்திரி உங்களை பார்த்து இப்படி சொல்றேன், உங்க நேரம் வருகிறது. It's your time, it's your turn. நான் சின்ன வயசுல எங்கள் அம்மா ரேஷன் கடைக்கு அனுப்புவாங்க. போய் காலையில் 4 மணி 5 மணிக்கு ஒரு மண்ணெண்ணெய் கேனும் பையும் ரேஷன் கார்டில் எடுத்துன்னு போயிட்டு நிற்போம். ஸ்கூல் கூட லீவ் போட்டுருவோம். அந்த கடையில் போய் காலையில் நிற்போம். என்ன முன்னாடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த நிற்கும் போது நின்றுட்டே இருப்போம். 12 மணிக்கு அடைப்பாங்க சாப்பாடுக்கு, அப்புறம் 3 மணிக்கு தான் திறப்பாங்க. நிற்பேன் நிற்பேன், வெயில் அந்த மே மாதம் உச்சி வெயிலெல்லாம் என் தலைமையில தான் அடிக்கும். கரெக்டாக போய் நின்று அடுத்தது நான் தான் வாங்கணும், கடையை பூட்டிடுவான். வேதனையாக இருக்குங்க. திருப்பி வீட்டுக்கு ஓடி வந்து அம்மா கொடுக்குற சாப்பாடு சாப்பிட்டு திருப்பி 2 மணிக்கு போய் நிற்போமா. திருப்பி கூட்டம் ரோடு வரைக்கும் நிற்கனா அன்றைக்கி தான் மண்ணெண்ணெய் ஊற்றுவாங்க. நீங்களாம் அப்படி தெரியாது பாருங்கள், நீங்களாம் பெரிய, நீங்களாம் ராயல், ஓகே பரவாயில்ல. அவ திருப்பி நிற்போம் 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 நிற்போம். நான் எனக்கு முன்னாடி 2 பேர் நின்று கிடச்சிரும் கிடச்சிரும் நிற்போம் பாருங்கள். கரெக்டாக நாங்கள் வாங்குற நேரம் வரும்போது 6 மணிக்கு கதையை பூடிடுவாங்க. இப்படியே அந்த காலங்கள். ஆனால் ஒரு நாள் பாருங்கள், நான் போய் வாங்கிட்டு இதே மாதிரி தான் ஆயிடுச்சு. அன்றைக்கி வாங்க போகிறேன், கதவு பூட்டிட்டான். ஆனால் கடவுளுடைய அற்புதங்கள் பல விதத்தில் நடக்கும் பாருங்க. திடீர்னு ஒரு ஜீப் ஒன்று வந்துச்சு. இது Tamil Nadu government civil supplies corporation அப்படின்னு ஒரு வண்டி வந்துச்சுங்க. பார்த்தா இந்த சோதனை பண்ணுறவங்கெல்லாம் வந்தாங்க. ஆமென் சொல்ல மாட்டேங்க. பூட்டின கதவை திறந்து எனக்கு கொடுத்தாங்க. அதில் கூட அளவெல்லாம் அவங்களே நின்று பார்த்து எக்ஸ்ட்ராவே போட்டு கொடுத்தாங்க. ஸோ எல்லா நாளும் நேரம் வராதுன்னு நினைக்காதீங்க. உங்கள் நேரம் வரும்போது திறக்காத கதவுகளை கூட கர்த்தர் திறந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். பிரசங்கியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தினுடைய 1ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். The book of Ecclesiastes 3 and verse 1. To everything there is a season and a time to every purpose under the heaven. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு, பூமியின் ஆகாயத்திற்கு கீழே எல்லாத்துக்கும் ஒரு நோக்கமும் உண்டு. ஆமென். நான் நம்புகிறேன், நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில நீண்ட காலம் கண்ட துன்பத்திற்கும் வேதனைகளுக்கும் நினைக்கிற சீக்கிரத்துல செட்டில்மெண்ட்டை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். விசுவாசமா ஒரு ஜெபத்தோடு பக்க சொல்லுங்களேன், எங்க விஷயம் எல்லாமே கர்த்தர் செட்டில் பண்ண போறார் அப்படின்னு சொல்லி ஒரு கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லுவார். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் என்னை எந்த காலங்களில் எப்படி அந்த தூரத்தில் நடத்துகிறாரோ நான் அவரோடே நடந்துட வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர் இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை நான் நினைக்கிறேன். அவர் இருக்கிற காலம், அவர் நடத்துகிற காலம், அவர் நடத்துகிற விதங்கள் தான் என் விதமாய் இருக்க வேண்டும். ஆமென். My God is a God of time and season என்று பைபிள் தெளிவாய் சொல்லுகிறது. என் தேவன் சமயத்திற்கும் காலங்களுக்கும் தேவனாய் இருக்கிறார். பக்க சொல்லுங்களேன், அவர் இருக்கிறார்னா நான் இருப்பேன். அவர் இல்லாத ஒன்று எனக்கு தேவையே இல்லை.
அந்த மாதிரி நீங்க அவர் கூடயே எங்க நடத்துறார் என்று வாழ்க்கையினுடைய புள்ளிகள் அவர் கனெக்ட் பண்றார் பாருங்க. அதை புரிஞ்சு நடக்க நீங்க கத்துக்கொண்டீங்கன்னா நீங்க வெற்றி பெறுவீங்க. இப்படி வச்சுங்களேன், மீட்டிங் ஒரு பெரிய சிஎம் வராரு அல்லது ஒரு பெரிய பிரபலமான ஒரு உலக தலைவர் வராரு, அந்த மீட்டிங் நடைபெறுகிறது. அந்த மீட்டிங் 10 மணிக்கு முடிஞ்சிச்சு, எல்லாரும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க அங்க இருந்தா என்ன பிரயோஜனம்? இருக்கீங்களாங்க? அவர் போன பின்னாடியும் சிலர் அந்த மேடை ஆண்ட போய் படுத்துப்பாங்க, பார்த்துருக்கீங்களா ராத்திரியில? நம்ம எப்படி இருக்கணும்னா, நமக்கு கடவுள் என்ன நேரம் வச்சாரோ அந்த நேரத்தில் அவர் எதுக்கு வந்தாரோ எதை செஞ்சாரோ அதை முடிச்சோன்னே அடுத்த லெவலுக்கு நம்ம போயிட்டே இருக்கணுமே தவிர பின்தங்கியே இருந்து விடக்கூடாது. மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அங்கே வேலையே. இன்னைக்கு சிஎம் வரார் ஆவடிக்குன்னு வச்சுங்களேன், நம்ம எல்லாரும் போயிட்டோம் அப்படின்னு வைங்க, சும்மா சும்மா நம்ம போனதுக்கு அப்புறம் அவர் மீட்டிங் முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் நம்மளாம் அங்கே உட்காந்துருப்போம், ஆகாயத்தை பார்த்துக்கிட்டு. நம்மளை பார்க்குறோம் ஆவடின்னு நினைப்பான், எல்லாம் ஒரு டைப்பாக இருக்கும் போல் இருக்குன்னு. மீட்டிங் முடிஞ்சு போனால் நம்மளும் என்ன செய்யணுங்க, அடுத்த லெவல் போயிட்டே இருக்கணும்னா, என் ஆண்டவர் பின்னடைவின் தேவன் அல்ல, அவர் முன்னடைவின் தேவன். அவர் நகர்ந்து போகும்போது நம்மளும் நகர்ந்தே போக வேண்டும். ஏசாயா 55:8 இப்படி சொல்கிறார், அவருடைய என் வழிகள் அல்ல அவருடைய வழிகள். ஆமென். His ways are not our ways. Amen. My thoughts are not his thoughts. இப்படி எழுதுகிறார், for my thoughts are not your thoughts, neither are your ways my ways, saith the Lord. Amen. So இப்படி நினைக்கிற கடவுள் சமயத்திற்கும் நேரத்திற்கும் தேவனாய் இருப்பாரானால் விசுவாசத்தோடு இன்னைக்கு ரெண்டு கரங்களை மேலே உயர்த்தும் போது உங்களை பார்த்து இப்படி சொல்ல விரும்புகிறேன். இப்போ இந்த நாள் தொடங்கி இந்த மாசம் முடிவதற்கு முன்பாகவே ரொம்ப நாளா காத்திருந்த சில விஷயங்களுக்கு ஒரு திருப்பு முனையை கர்த்தர் ஏற்படுத்துவார் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தோடு அறிக்கை செய்கிறேன். கர்த்தர் எனக்கு செய்வார் என்று நம்புறவங்க மட்டும் கையை தட்டி வராமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. பிரசங்கி 3:11 Ecclesiastes 3:11 இப்படி சொல்றார், He hath made everything beautiful in its time. Amen. அவர் எல்லாவற்றையும் அதன் காலத்தில் அழகாய் செய். He hath made everything beautiful in his time. எத்தனை பேர் நம்புறீங்க நீங்க அவருடைய காலத்தில் தான் இருக்கீங்க? அவருடைய சமயங்கள் தோன்றும்னா அவர் எல்லாத்தையும் அழகாக தான் நடத்துவார். என்ன இந்தியாவுக்கு போகாதீங்க, ஊழியம் போகாதீங்கன்னு சொன்னவங்களாம் இந்த அழகை இன்னைக்கு பார்க்கல. செவ்வாய்க்கிழமை எவ்வளோ அழகா இருக்கீங்க. அன்னைக்கு அவங்க இன்னைக்கும் 10 பேர்ல தான் உட்காந்துருக்காங்க. என்ன கர்த்தர் அதை விட பல மடங்கு நடத்த உண்மையுள்ளவராக இருந்தார். எதுவுமே நம்புறீங்க? காலங்களில் எல்லாவற்றையும் கர்த்தர் அழகுபடுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. It is beautiful in his time. நான் இன்னைக்கு நம்புறேன், ஜெபிக்கிறேன், உங்களுக்காய் அறிக்கை செய்கிறேன். எல்லாம் அது நேரத்தில் கர்த்தர் அழகா, everything will be made beautiful in his time. Amen. பக்கம் சொல்லுங்க, கர்த்தருடைய சமயம். நான் தைரியமா சொல்லுங்க, டூப்ளிகேட் வேணாம், எழுதிட்டு இருக்கீங்க தெரியும்னு சொல்லுங்க. பக்கம் சொல்லுங்க, என்னுடைய இல்ல கர்த்தருடைய சமயம் என் வாழ்வில் நெருங்கி வந்துடுச்சுன்னு சொல்லி விசுவாசமா இருக்கீங்களாங்க? நம்புறீங்களாங்க அதை?
3:14 இப்படி சொல்றார். 3:14 of the book of Ecclesiastes, I know that whatsoever God doeth, கடவுள் எனக்கு எது செஞ்சாலும், I know that whatsoever God doeth, it shall be forever. Nothing can be put to it, nor anything taken from it, and God doeth it that men should fear before him. என்ன சொல்றாரு? எனக்கு ஒன்று தெரியும், ஆண்டவர் எதை செஞ்சாலும் அது நிலைச்சிருக்கும். எத்தனை நம்பர் உங்க சமயம் வருதுன்னு சொல்றாரு. முதல்ல 3:1 சமயம் வருதுன்றாரு. சமயம்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப சொல்றாரு, அவர் செஞ்சார்னா நிலைச்சிருக்குன்றார். நம்பிக்கையே இல்லாத மாதிரி ஆமேன்னு இன்னொரு முறை பக்கத்துல அவர் தாங்க செய்யறாருங்க, அவருடைய சமயம் வந்துடுச்சுங்க. அவர் சமயத்தில் அவர் செஞ்சார்னா அது அறக்குறையாலாம் இருக்காது, அது நிலைச்சிருக்கும். இப்படி சொல், அதை கூட யாரும் ஒன்றும் சேர்க்கவும் முடியாது, அதுல இருந்து யாரும் ஒன்றும் எடுக்கவும் முடியாது. நான் அவைகளை உங்களுக்காக செய்வேன்னு கர்த்தர் சொன்னார். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? பேதுரு எப்படி சொன்னார்னு பார்க்கலாம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்தினுடைய 10ஆம் வசனத்தில், 1 Peter 5:10, by the God of all, but the God of all grace, சகலவித கிருபையின் தேவன், who hath called us unto his eternal glory by Christ Jesus, கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நித்திய மகிமைக்காக நம்மை அழைத்தவர், கொஞ்ச காலம் கஷ்டப்பட்ட பின்னாடி, நான் கொஞ்ச காலம்னு சொல்லுவேன், நீங்க ஆமீன் சொல்லுவோம். கொஞ்ச காலம் கஷ்டப்பட்ட பின்னாடி, இன்னொரு வாட்டி கேட்காத மாதிரி உட்காந்துறீங்க பாருங்க. கொஞ்ச காலம் அப்படின்னா பைபிள் எனக்கு சோதனையும் கஷ்டத்தையும் எல்லா காலம்னு சொல்லவே, பைபிள் படிக்கிறவங்க எல்லாம் ஒரு ஆமீன். எத்தனை காலங்க? கொஞ்ச காலம் கஷ்டப்பட்ட பின்னாடி. இன்னைக்கு உங்களை பார்த்து இயேசு நாமத்துல ராத்திரி சொல்ல விரும்புறாங்க, உங்க கஷ்டம் ரொம்ப காலம் இல்லைங்க, கொஞ்ச காலம். நீங்க நிறைய பேர் அதை தாண்டி வந்துட்டீங்க. கொஞ்ச காலம் கஷ்டப்பட்ட பின்னாடி ஆமென், அவர் உங்களை பர்ஃபெக்ட் பண்ணி, உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணி, உங்களை ஸ்ட்ரெங்தன் பண்ணி, உங்களை செட்டில் பண்ணுவாராம். இப்போ திரும்ப ஒரு வாட்டி இங்கிலீஷ்ல சொல்றேன். கொஞ்சம் காலம் நீங்க கஷ்டப்பட்ட பின்னாடி, after you suffered a while, he will make you perfect, he will establish you, he will strengthen you. பக்கத்துல ஒருத்தரை தட்டி சொல்ல, உங்களை செட்டில் பண்ணிடுவாருன்னு சொல்லுங்க. அதை சொல்றவங்க நம்பிக்கையா சொல்லுங்க, ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. நேரத்துல கடவுள் செட்டில் பண்ணுவார். எனக்கு நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு என் சத்தத்தின் கீழ் அமர்ந்திருக்கிற எல்லா குடும்பங்களையும் பிரச்சனையை செட்டில் பண்ணுவாரு, பிள்ளைகளை செட்டில் பண்ணுவாரு, பிசினஸை செட்டில் பண்ணுவாரு, உங்க சத்துருக்களை செட்டில் பண்ணுவாரு. நம்பிக்கையான ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. பக்கம் சொல்லுங்க, என் நேரம் வந்துச்சுங்க.
சிலர் அது சொல்றது கூட அவ்வளோ ஒரு கவலை. அது வரக்கூடாது பாஸ்டர், அது வராம இருந்தாதான் இந்த சோதனை வச்சுட்டே நான் ஓட்டணும் பாரு. ஜெயிங்க, ஜெயிக்கணுங்க. நீங்க ஜெயிப்பீங்களா? செட்டில் ஆவீங்களா? கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அழகா பேர் சொன்ன கொஞ்ச காலம் கஷ்டப்பட்ட பின்னாடி பக்க சொல்ல முடிகிற நேரம் வந்துச்சுங்க அப்படின்னு. உங்களை தள்ளினவங்க, உங்களை ஓரம் கட்டினவங்க, உங்களை குப்பை சொன்னவங்க, உங்களை நீங்க உருப்பட மாட்டேன்னு சொன்னவங்க, கர்த்தர் உங்களை பர்ஃபெக்ட் பண்ணி, எஸ்டாப்ளிஷ் பண்ணி, ஸ்ட்ரெங்தன் பண்ணி செட்டில் பண்ணுவார்.